வணக்கம். இந்த corona தொற்று நோய் காரணமா நாம ஒரு கடுமையான கொடுமையான காலகட்டத்தில் இருக்கோம். நாம தான் தமிழக அரசோடு ஒத்துழைச்சு இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். corona தானா பரவுறதில்லை. ஒரு மனிதன் கிட்ட இருந்து இன்னொரு மனிதனுக்கு அது தொற்றுகிறது. ஆக இந்த சங்கிலியை நாம உடைக்கணும், இந்த பரவலை தடுக்கணும். அதுக்காகத்தான் தமிழக அரசு ஊரடங்கு உத்தரவை போட்டிருக்கு. நாம அதை தீவிரமா கடைபிடிக்கணும். இந்த ஊரடங்கு உத்தரவு எனக்காக, உங்களுக்காக, நாட்டு மக்களுக்காக. தயவு செஞ்சு தயவு செஞ்சு தேவைப்பட்டால் ஒழிய வீட்டை விட்டு வெளியில வராதீங்க. கொரோனாவை வெல்வோம், மக்களை காப்பாற்றுவோம். corona இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம். நம்மையும் காப்போம், நாட்டையும் காப்போம்.